எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு parkinson's ப்ராப்ளம் இருக்கா, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது நடுக்கம் இருக்கு, நடையில தடுமாற்றம் இருக்கு, கீழே விழுந்துரும்னு பயம் இருக்கு, இல்ல அடிக்கடி கீழே விழுகிறாங்களா, இந்த மாதிரி ஆனவங்களுக்கு தயவு செய்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அம்மாவோட ரிவ்யூவை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். எப்பயுமே ஒரு நோயாளிக்கு இன்னொரு நோயாளி, அதாவது குணமான நோயாளி ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அவங்களுக்கு அதை கேட்டா ஒரு தைரியம் கிடைக்கும். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவா parkinson's பேஷண்டோட பயம் இந்த வீடியோ பார்த்தா கண்டிப்பா சரியாயிடும். Thank you. Hi, நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கண்டிஷன் என்னன்னா parkinson's. பொதுவா parkinson's பேஷண்ட்டுக்கு நடையில சின்னதா ஒரு தடுமாற்றம் இருக்கும், கீழே விழுகிற மாதிரி ஒரு பயம் ஏற்பட ஆரம்பிக்கும், லேசா நடுக்க வர ஆரம்பிக்கும். அதோட சேர்த்து ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு லம்பார் ஸ்பைன் ப்ராப்ளமும் சேர்ந்து வரும். அதாவது லம்பார் ரெடிகுலோபதி, இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது. இது ரொம்ப ரேரா தான் வரும். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போற பேஷண்டோட கண்டிஷன் அதுதான். parkinson லம்பார் ரெடிகுலோபதி சிவியரா வந்து ரெண்டு கால் பாத மத மதப்பு. நல்லா யோசிச்சு பாருங்க, parkinson பேஷண்ட்டுக்கு தடுமாற்றம் இருக்கும், ரெண்டு காலையும் பாத மத மதப்பு இருந்ததுன்னா அவங்களால நடக்கவே முடியாது, அந்த அளவுக்கு மோசமாயிடுவாங்க. ஸோ இந்த பேஷண்டோட பேரு பார்வதி, வயசு அறுபத்தி ரெண்டு. அவங்களுக்கு ரொம்ப சிவியரா ஃபீவர் வந்திருக்கு. ஃபீவர் ரொம்ப ஜாஸ்தியாகி அவங்க ஒரு அன்கான்சியஸ் கோமா ஸ்டேஜ் கிட்ட போயிட்டாங்க. போயிட்டு அவங்க ரெக்கவரி ஆகிறது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. கஷ்டப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா ரெக்கவரி ஆனதுக்கு அப்புறம் அவங்களால நடக்க முடியல. இங்க வரும்பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடந்து வந்தாங்க. பட் இங்க ஒரு பதினஞ்சு நாள் இருந்து போகும்பொழுது கம்ப்ளீட்டா நல்லா நடந்து போனாங்க. கம்ப்ளீட்டா நல்லா நடந்து போனாங்க. இதுல என்னன்னா அவங்களோட வீட்டுல வந்து அவங்களோட பொண்ணுக்கு வந்து மேரேஜ் வச்சிருந்தாங்க. ஸோ அவங்க அந்த மேரேஜ்க்காக தான் எவ்வளவு சீக்கிரம் நடக்கணும்ன்ற ஒரு வைராக்கியத்தோட தான் இங்க வந்து தங்கியிருந்தாங்க. பிப்டீன் டேஸ் கம்ப்ளீட்டா நல்லா கோஆபரேட் பண்ணாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்ட சரியாகி போயிட்டாங்க அவங்க. இந்த வீடியோல அவங்களோட பயோதிசியோமீட்டர் ரிப்போர்ட், அதாவது கால் பாத மத மதப்பு முன்னாடி பின்னாடி எடுத்த ரிப்போர்ட் காமிக்கிறேன் பாருங்க. எந்த அளவுக்கு மோசமா இருந்த கால் மத மதப்பு எந்த அளவுக்கு சரியா இருக்குன்னு பாருங்க. நடக்கிறது, கால்ல இருந்து, அதாவது உடம்புல இருந்த லைட்டான ஷேக்கிங், பேலன்ஸ் எல்லாமே சரியாயிடுச்சு. இவங்களுக்கு நாங்க இதுக்காக எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்கல. அவங்க நியூராலஜிஸ்ட் கொடுத்த மெடிசன்ஸ் அவங்க ஆல்ரெடி கொடுத்திருந்த மெடிசன்ஸ் எடுத்து தான் இருந்தாங்க. நாங்க தனியா அவங்களுக்கு எந்த மருந்து மாத்திரை எதுவுமே கொடுக்கவே இல்லை. முழுக்க முழுக்க அட்வான்ஸ்டு physiotherapy ட்ரீட்மெண்ட் கொடுத்து தான் இந்த பேஷண்ட்டை கம்ப்ளீட்டா சரி பண்ணிருக்கோம். அவங்களோட ரிவ்யூ வருது பாருங்க.
இது பார்வதி பேஷண்டோட பயோதிசியோமீட்டர் ரிப்போர்ட், அதாவது கால் பாதம் மத மதப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்றதுக்கானது. தொடு உணர்வு நரம்புகள், அவங்களுக்கு ரெண்டு பாதத்திலையுமே தொடு உணர்வு நரம்புகள் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தது. இது வந்தப்ப எடுத்தது. வலது கால்ல நாற்பத்தி ரெண்டு இருக்கு, இடது கால்ல முப்பத்தஞ்சு இருக்கு. ஐம்பது, முப்பத்தஞ்சு, ஐம்பது, முப்பத்தொன்பது, ஐம்பது, எந்த அளவுக்கு ஜாஸ்தியா இருக்குன்னு பாருங்க. இங்க மட்டும் தான் பத்து இருக்கு, மீதி எல்லாமே முப்பத்தாறு, நாற்பத்தொன்னு, பதினஞ்சு, ஐம்பது, அறுபது, இந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு மோசமா இருந்தது. பத்து நாள் கழிச்சு அவங்க டிஸ்சார்ஜ் ஆகும்போது எடுத்தப்போ அவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்ப்ளீட்டாவே எல்லாமே குறைஞ்சிருச்சு, நல்லாவே குறைஞ்சிருச்சு. எல்லாமே வந்து பதினேழு, இருபதுன்னு எல்லாமே இருபது கீழே வந்துருச்சு. ஒண்ணு கூட வந்து இருபதுக்கு மேல கிடையாது.
பத்தொன்பது, பதினேழு, பதினாறு, பதினஞ்சு எல்லாமே வந்து இருபது கீழே வந்துருச்சு, மைல்டு ஆயிடுச்சு. இப்போ அவங்களுக்கு கால் பாத மத மதப்பு சுத்தமாவே சரியாகி தொடு உணர்வு நரம்புகள் நல்லா செயல்படுது. இதுக்கு ஒரு பன்னெண்டு நாள் ஆயிருக்கு. பட் ஆனா கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாங்க. இப்போ அவங்களால நல்லா நடக்க முடியுது. கால் தடுமாற்றம் இல்லாம நல்லா நடக்கிறாங்க. செப்பல் போட்டாலும் அவங்களால பிடிச்சு கரெக்டா செப்பல்ல போட்டு நடக்க முடியுது. Thank you.
என்னோடய பேர் பார்வதி. நான் திருநெல்வேலியிலேருந்து வரேன். நான் வந்து திருநெல்வேலி சிஓ ஆஃபீஸில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆகிட்டேன். என் வயசு அறுபத்தி ஒன்று. ஒன் இயர் ஆகுது ரிட்டையர்ட் ஆகி. எனக்கு வந்து ஒன் இயர் முன்னால் ஒரு ஃபீவர் வந்து ரொம்ப அட்டாக் ஆகிட்டு நூற்றி எட்டு டிகிரி வரைக்கும் போய் ஒரு கையும் காலும் அட்டாக் ஆகி நடக்க முடியாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய பெயின்ஸு, முதுகு வலி, கழுத்து வலி, முட்டு வலி, எல்லா வலியுமே இருந்தது. அதுக்கும் கொஞ்சம் மெடிசன்லாம் எடுத்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தேன் சார். ஆனால் அது சரியாக வரல எனக்கு. அப்புறம் கடைசியாக யூடியூப்பில் பார்த்து தான் சன் ஆஸ்பத்திரிக்கு வந்தேன். இங்கே நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுதாங்க எனக்கு. நான் வரும்போது ரொம்ப மெதுவாக நடந்தேன். காலை அப்படி எடுத்து அடி கூட வைக்க முடியல, அந்த அளவுக்கு தான் நடந்தேன். பேக் பெயின்லாம் பயங்கரமாக இருந்தது. கால் மத மதப்பும் அது மாதிரி நிறைய இருந்தது. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட்டு, சாரோட பேச்சு, ஸ்டாஃப்ஸோட கவனிப்பு எல்லாம் சேர்த்து என்ன இன்னைக்கு கொஞ்சம் அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டேன். நல்லா நடக்கிறேன் இப்போ.
நிறையா ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்னு சொன்னீங்கல்லம்மா, இங்கே வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தீங்கம்மா?
ஆமாம் சார். எனக்கு இப்போ ஞாபகம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க.
ஏன் அப்போ நீங்கள் சுயநினைவு இல்லாமல் இருந்தீங்களா?
ஆமாம் சார்.
ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆயிருந்தீங்களா?
அட்மிஷனில் தான் இருந்தேன்.
ஓகேங்கம்மா. ம் சுயநினைவு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு?
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சுயநினைவெல்லாம் த்ரீ மந்த்ஸ் இருக்கும் சார்.
த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் சுயநினைவு வந்துருச்சு.
சுயநினைவு வந்தாலும் ஆ மூளையில தான் லேசாக பாதிக்கப்பட்டு நடு இல்லை பக்கவாதம் எதுவும் வரல, நடுக்குவாதம் வரைக்கும் ஆ அப்படின்னு தான் சொன்னாங்க.
சுயநினைவு உங்களுக்கு பக்கவாதம் மாதிரி வந்திருக்குன்னு சொன்னாங்களா? இல்லை மூளையில பாதிக்க மூளையில பாதிக்கப்பட்டு பக்கவாதம் வரல, நடுக்குவாதம் மாதிரி இருந்தது, parkinson's மாதிரி இருந்தது. அதுக்குண்டான மருந்து மாத்திரைகள்லாம் கொடுத்தப்போ ஓரளவு சரியாச்சா?
எல்லாமே மெடிசன்ஸ் எல்லாமே நிறைய.
எவ்வளோ நாள் எடுத்தீங்க அதை?
அதுவும் ஒன் இயர் கிட்டே எடுத்தேன் சார்.
ஒரு வருஷம் கிட்ட எடுத்தீங்க.
ஒன் இயர் கிட்டே எடுத்தேன். எடுத்தாலும் அந்த நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் ரெண்டு தடவை கீழே விழுந்ததுலேயும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டு நடக்க முடியாமல் ஆயிட்டு. அப்புறம் மெதுவாக தான் நடந்ததுனால தான் சரி இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்ட்டு.
இப்போ இங்கே வந்து நீங்கள் நடக்கிறது உங்களுக்கு திருப்தியா இருக்கா? எப்படி இருக்கு?
ஆ திருப்தியாக இருக்குது சார்.
வரும்பொழுது நடந்ததுக்கு இப்போ நடந்ததுக்கு நல்ல வித்தியாசம் இருக்கா?
ஆ இப்போ நல்லா நிறைய வித்தியாசம் இருக்குது.
நிறைய வித்தியாசம் இருக்கு.
நிறைய வித்தியாசம் இருக்குது.
சரிங்கம்மா. இங்கே உங்களுக்கு மருந்து மாத்திரைகள் எதுவும் கொடுத்தாங்களாம்மா?
இல்லை இல்லை சார், எதுவுமே கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல.
எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்கல. இங்க எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க?
இங்கே வந்து காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பிக்காங்க. அப்புறம் ஒன்றரை லஞ்சு டைம், அப்புறம் மறுபடியும் மூன்றரைக்கு ஆரம்பித்து நைட்டு எட்டு மணி வரைக்கும்.
சரிங்கம்மா.
ம்
இப்போ வெளியில ரோட்ல எல்லாம் இங்க உங்களை நடக்க வச்சாங்களாப்பா?
ஆ ரோட்லலாம் நடந்தேன் சார். ரெண்டு ரெண்டு ஆ ரெண்டு மூணு நாளாக நடந்தேன்.
நடக்க முடியுதா இப்போ நல்லா? இங்க வந்து தடுமாற்றம் குறைஞ்சிருக்கா? எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கும் தடுமாற்றம்?
ஆ கொஞ்சம் நல்லாவே குறைஞ்சிருக்கு.
நல்லாவே குறைஞ்சிருக்கு.
ஆ
சரிங்கம்மா. தொடர்ந்து பயிற்சிகளை கண்டினியூ பண்ணுங்க.
ஆ சரி சார்.
கோஆர்டினேஷன் எக்ஸசைஸ் நல்லா பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது இன்னும் நல்லா நீங்க இம்ப்ரூவ் ஆயிருக்கணும்.
ஆ கண்டிப்பாக சார்.
ம் சரிங்கம்மா. Thank you.